இங்க ஒரு சின்ன பொண்ணு ஸ்கூலுக்கு பஸ்ல போயிட்டு இருக்கும் போது அங்க ஒருத்தவன் ரெட் கலர் ரிங்க இந்த பொண்ணு மேல ஊத்திடுறான். அந்த பொண்ணுக்கு இது தெரிஞ்சு அவனை பார்க்கும் போது அவன் சிரிச்சுக்கிட்டு நக்கலா பாக்குறான். ஆனா அந்த பஸ்ல இருக்கிற எல்லா மக்களுக்குமே இவன் தான் இப்படி பண்ணான்னு யாருக்குமே தெரியாது. அந்த பஸ்ல இருக்கிற எல்லா மக்களுமே இந்த பொண்ணை பார்க்கும் போது இந்த பொண்ணுக்கு ரொம்ப அசிங்கமா போயிருது. அதனால பஸ்ல போயிட்டு இருக்கும் போது வெளியில இவங்க அண்ணன் நிக்கிறத பார்த்துட்டு பஸ்ஸை நிப்பாட்ட சொல்லி இவங்க அண்ணன் கிட்ட வந்து அங்க என்ன நடந்துச்சோ எல்லாத்தையுமே சொல்லிடுறான். இதெல்லாம் கேட்ட இந்த அண்ணனோட ஃப்ரெண்டு ரொம்ப கடுப்பாகி இந்த பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக ஓடி வந்து ஒரு வழியா அந்த பஸ்ல ஏறி யாரா இது மாதிரினா பண்ணான்னு கேக்குறப்ப அந்த பஸ்ல இருக்கிற எந்த மக்களுக்குமே என்னன்னே தெரியாம முழிக்கிறாங்க. உன்னால முடிஞ்சா நீனே பார்த்து கண்டுபிடிச்சுக்கோன்னு பின்னாடியில இருந்து இவன் கத்துறான். இந்த அண்ணனும் யார் கையில இங்கு இருக்குன்னு ஒவ்வொரு ஆளா செக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவன் கையில இங்கு இருக்கிறத பார்த்து விண்டோ வழியா தப்பிச்சு ஓடிடலான்னு பாக்குறான். அதுக்குள்ள நம்மால் இவனை பார்த்து புடிச்சு இவன் கையெல்லாம் ரெட் கலர்ல இருக்கிறனால அவனை அந்த இடத்துலயே போட்டு எல்லாருமே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இவன் பண்ண தப்பு ஒரு பெரிய தப்பு, இது மாதிரி எந்த பொண்ணுக்கும் நடந்துடக்கூடாதுன்னு இவனை கூட்டிட்டு போய் இவனை ஒரு இடத்துல உட்கார வச்சு மொட்டையடிச்சு சேவ் பண்ணி விட்டுறாங்க.